வணக்கம் நண்பா. 50 வருஷம் தொடர்ந்து சுய இன்பம் செஞ்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் ஒரு சில காலங்கள் இருக்குல்ல, அந்த காலங்கள் வந்து இறந்து போகிற காலங்கள். 60, 70, 80 அந்த காலகட்டம் வந்து இறந்து போகிற காலங்கள். அந்த காலகட்டத்தில் பல பேர் வந்து ஃபீல் பண்ண போகிறாங்க. நம்ம வாழ்க்கை வீணாக போயிருச்சே, நம்ம வாழ்க்கை எதுக்குமே இல்லாமல், ஒரு பிரயோஜனமே இல்லாமல், எதுக்கு நம்ம வாழ்ந்தோம், எதுக்கு நம்ம அந்த மாதிரி செயல்களை செஞ்சோம், எதுக்கு நம்ம அந்த மாதிரி விஷயங்களை பார்த்தோம், எதுக்கு நம்ம அந்த மாதிரி நடந்துக்கிட்டோம், இப்போ திரும்பி பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில் அது மட்டும்தான் இருக்குது. அதை தாண்டி நமக்கு வந்து நல்ல ஒரு மெமரிஸ் இல்லை, நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லை. இப்போ நம்ம வந்து அந்த சாவை நோக்கி போயிட்டுருக்கோம். வயசு இப்போ ஒரு 60, வயசு இப்போ ஒரு 70, வயசு இப்போ ஒரு 80ன்னு சொல்லிட்டு அப்போ வந்து பல பேர் வந்து புலம்ப போகிறாங்க. இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஓட்டாமல் கடைசி வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகிற வீடியோ. இந்த உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா விலை மதிக்க முடியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நேரம் தாங்க. அது வந்து எவ்வளோ காசு கொடுத்தாலும் அதை நம்மளால் வந்து வாங்கவே முடியாது. அது வந்து உங்களுக்கும் தெரியும். அந்த நேரத்தை நம்ம வந்து எப்படி கையாளணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து புரிஞ்சுக்கணுங்க. அது புரியாமல் தான் யார் யாரோ ஓடுறாங்க, யார் யாரோ சொல்கிறாங்க, யார் யாரோ ஏதோ ஒரு பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொசைட்டிக்காக நாம்பளும் ஓடிக்கிட்டு இருக்கோம். நமக்கு என்ன வேணுங்கிறத மறந்துகிறோம். அண்ட் அதையெல்லாம் தாண்டி நம்ம நிறைய கெட்ட பழக்கங்களை வந்து பண்ண ஆரம்பிச்சிடும். அந்த சிகரெட் பிடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, அண்ட் இந்த மாதிரி வந்து படங்கள் பார்த்துட்டு அந்த மாதிரி விஷயங்களை வந்து செய்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். ஆனால் இந்த சொசைட்டியை பார்த்து இந்த சொசைட்டி நமக்கு வந்து காமிக்கிறதுனால இதுதான் கரெக்டு போல், இதுதான் நல்லது போல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையை வந்து முன்னேற்றத்துக்கான அந்த ஒரு மைண்ட் செட்டை வந்து நம்ம வந்து கண்டுக்காமே விட்டு அந்த ஃபோக்கஸை வந்து நம்ம குறைச்சிட்டு எது எதில் நம்ம வாழ்க்கையை வந்து கெடுக்குதோ அதில் தான் நம்ம வந்து ஃபோக்கஸாக வந்து நிறைய இப்போ வந்து இது பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட நேரத்தை வந்து அதில் வந்து தேவையில்லாமல் விரயம் பண்ணிகிட்ருக்கோம். காலங்கள் வந்து சீக்கிரம் ஓடிருங்க. நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நீங்கள் திரும்பி உங்கள் வாழ்க்கையை பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் வந்து ஒரு 23, 24, 25 வயசில் இருக்கீங்க. சில பேர் 20 வயசில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. திரும்பி பாருங்கள், உங்கள் பாஸ்ட்டில் என்ன நல்ல விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு எதுவுமே இருக்காது. நீங்கள் வந்து கெட்டு குட்டிச்சவராக போன அந்த நினைவுகள் மட்டும்தான் இருக்கும். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, காலங்கள் ஓடிக்கிட்டு இருக்குங்க. இந்த காலங்கள் நம்மளோட மண்டையை வந்து பெயிண்ட் அடிக்கிறதுக்குள்ளே, எப்படி வெள்ளை பெயிண்ட் அடிக்கிறதுக்குள்ளே நம்ம எதனா ஒரு விஷயத்தில் நம்ம வந்து சாதிச்சா மட்டும்தான் அந்த ஒரு கடைசி காலம் இருக்குல்ல, அந்த ஒரு இறந்து போகிற லைக் அந்த 60, 70, 80 இருக்குல்ல, அப்போ நம்ம வந்து சந்தோஷமாக நம்ம வாழ்க்கையை வந்து அப்படியே அந்த நினைவுகளோட கடந்து வாழ்ந்து நம்ம வந்து நிம்மதியாக சாகலாங்க. ஆனால் நம்ம வந்து அதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் இப்போ இருக்குது, இந்த நொடி இருக்குது, இளமை இருக்குது, என்ன பண்ணாலும் நம்ம உடம்புக்கு வந்து ஒன்றுமே ஆகலையேன்னு சொல்லிட்டு அப்படியே தேவையில்லாத விஷயத்தில் நம்ம வந்து மூழ்கி நம்ம சாவறதுனால எதிர்காலம் வந்து நமக்கு வந்து ரொம்பவே ஒரு கொடுமையாக அமையறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இப்போ நமக்கு எதுவுமே தெரியாது. Because இப்போ நமக்கு வந்து வயசு நிறையா இருக்குது. அண்டு அந்த ஒரு நேரம் அப்படிங்கிற ஒரு இது வந்து நமக்கு வந்து நிறையா இருக்கிற மாதிரி தோணுது. நம்ம வந்து நிறையா வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். பட் இன் ஃப்யூச்சரில் எல்லாருமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, நம்ம வந்து நம்மளோட நேரத்தை வந்து சரியாக பயன்படுத்திக்காமல் இருந்தோம் அப்படின்னா.
இந்த விஷயத்தை நான் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வாழ்க்கையில் இருந்து தான் நான் வந்து அந்த வாழ்க்கையில் இருந்து நான் பார்த்து தான் நான் வந்து சொல்கிறேன். நிறைய பேர் 40 வயசு 50 வயசு இருக்கிறவங்க வந்து நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுறத வந்து நான் காதால் கேட்டிருக்கேன். அந்த ஒரு அனுபவத்தில் தான் நான் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேவா? இது வந்து ஒன்றும் சும்மா எப்படியோ எனக்கு வந்து கொஞ்சம் அனுபவம் தான் இருக்குது. அண்ட் இதையெல்லாம் தாண்டி நாமளும் ஒன்றும் வயசுலாம் ஆகலை. ஆனால் வயசானவங்ககிட்ட வந்து கேட்டு தெரியும் பொழுது அவங்க வந்து எவ்வளவோ ஃபீல் பண்ணி சொல்லுவாங்க, எல்லாமே போச்சு, நான் வந்து அப்படி இருந்திருக்கலாம், இப்படி இருந்திருக்கலாம், இப்போ நான் அப்படிலாம் இருந்து இப்போ நான் வந்து இப்படி இருக்கேனேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணும்பொழுது தான் எனக்கு வந்து இதை வந்து கண்டிப்பாக நான் மக்களுக்கு சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து பல பேர் வந்து நம்ம வயசில் தான் இருக்கீங்க. நம்ம வயசுனா 25, 24, 18, 20. ஸோ அந்த ஒரு அடல்ட் பீரியட், அந்த ஒரு விடலை பருவத்தில் தான் இருக்கீங்க. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து இந்த விஷயம் தெரிஞ்சுது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வந்து டிசைன் பண்ண ஆரம்பிக்கலாம். சூப்பரான ஒரு வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து வாழ ஆரம்பிக்கலாம். இனிமேல் போனது போகட்டும், இனிமேல் வருங்காலம் உங்களை தேடி வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் வந்து நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாங்க. நீங்கள் என்ன வந்து நினச்சி உங்கள் வாழ்க்கையில் வந்து வாழணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நினச்சிட்ருக்கீங்களோ அதை நீங்கள் வந்து வாழலாம். இதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். நமக்கு வந்து எல்லாமே வந்து நம்மளோட ஆதிக்கமே ஃபுல்லாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நேரம் தாங்க. அந்த நேரத்தை மட்டும் விரயம் செய்யாமல் யூஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா, பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா, பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் உங்கள் வாழ்க்கை. நான் அடித்து சொல்லுவேன், என்னோடய அனுபவத்தையும் தாண்டி நான் பல பேர் சீனியர்ஸ்கிட்ட நான் கேட்டு அவங்களோட வாழ்க்கையோட அந்த ஒரு அனுபவங்களை வந்து கேட்டு அவங்க உங்களுக்கு தான் அப்படி டேரெக்டாக சொல்லிகிட்ருக்கேன். ஸோ தயவு செஞ்சு நேரத்தை மட்டும் வீணாக்காதீங்க. அதுக்கப்புறமேலு வயசானதுக்கப்புறம் நம்ம வந்து யோசிச்சு எல்லாம் போச்சுன்னு சொல்லிட்டு புலம்புறதை வந்து வேஸ்ட்டுங்க. அதுக்கு தான் நான் வந்து இப்போவே வந்து கொஞ்சம் முழிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இப்போது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து ஒரு குழப்பமாக இருக்கலாம். தயவு செஞ்சு உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிடிச்ச விஷயம் இருக்குங்க. எல்லாருமே இந்த உலகத்துக்கு வந்து ஒன்று சும்மா வந்துட்டு சும்மா வாழ்ந்துட்டு சும்மாலாம் சாவலிங்க. எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொரு ஒரு லைஃப் பேட்டர்ன் இருக்குது, ஒரு ஜேர்னி இருக்குது, ஒரு ட்ராவல் இருக்குது. அதை நோக்கி தான் நம்ம வந்து போகணும். ஸோ உங்களுக்கான ஜேர்னி, உங்களுக்கான ஒரு டெஸ்டினேஷன், உங்களுக்கான அந்த ஒரு பயணம் வந்து என்னன்னு சொல்லிட்டு முதல்ல கண்டுபிடிங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சில பேர்த்துக்கு வந்து நடிகன் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கலாம், சில பேர்த்துக்கு வந்து சினிமாவில் எதனா ஒன்று சாதிக்கணும்னு இருக்கலாம், சில பேர்த்துக்கு வந்து டான்ஸ் ஆடி நம்ம வந்து நல்லா எப்படி சொல்கிறது இன்னமும் நிறைய பேர்த்துக்கு நம்மளோட திறமையை வந்து காமிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கலாம். சில பேர் டிராயிங் வரைய பிடிக்கும், கிரிக்கெட் ஆட பிடிக்கும், ஸ்போர்ட்ஸில் எதனா ஒன்று சாதிக்கணும்னு சொல்லிட்டு பிடிக்கும். ஸோ எக்ஸட்ரா எக்ஸட்ரா போய்கிட்டே இருக்குங்க. ஐஏஎஸ் ஆகலாம், ஐபிஎஸ் ஆகலாம், என்ன வேணாலும் ஆகலாம். பட் அது உங்களுக்கு தேவையான்னு பார்த்துட்டு அதை நோக்கி உங்களோட நேரத்தை வந்து நீங்கள் வந்து செலவழிச்சிங்க அப்படின்னா சத்தியமாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. நேரத்தை மட்டும்தாங்க நான் வந்து மெயினாக பேசணும்னு சொல்லிட்டு பார்க்குறேன். ஏன்னா நான் நிறையா என்னோடய காலங்களை வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன் முன்னாடி. இப்போது கரெக்டாக ஒவ்வொரு நிமிஷமும் நான் நினச்ச மாதிரி நடக்குது அப்படின்னா நான் அதை வந்து கரெக்டாக எப்படி சொல்கிறதுனா அதை நான் கரெக்டாக டிசைன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த நிமிஷத்தில் இதுதான் நடக்கணும், இதுக்கப்புறம் இதுதான் நடக்கணும். ஏன்னா இப்போது வாழ்க்கை வந்து என் கையில் இருக்குங்க. இவ்வளோ நாள் வந்து நீங்கள் வந்து வாழ்க்கைக்குள்ளே மாட்டிகிட்டு இருப்பீங்க, அது எங்கே எங்கெல்லாம் போதும் நீங்கள் வந்து அப்படியே அந்த ஒரு இதில் போயிட்டுருப்பீங்க. பட் இப்போது வாழ்க்கையை வந்து நீங்களே வந்து மாற்ற ஆரம்பிக்கலாம்.
உங்கள் கையில் உங்கள் வாழ்க்கை இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து அப்படியே டோட்டலாக சேஞ்ச் பண்ண ஆரம்பிக்கலாம். எல்லாத்துக்குமே வந்து உங்களோட நீங்கள் மனசு வச்சிங்கன்னா போதுங்க. ஒன்றும் பெரிய கம்பு சுற்றுற விஷயம்லாம் இல்லைங்க. நிறைய பேர்த்தோட அனுபவத்தை வந்து நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அப்போது நாம் இப்படிலாம் இருந்தோம்னா நம்ம இப்படிலாம் இருக்க போகிறோம் போல், அப்போ நம்ம இது வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை மாறுமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அந்த ஒரு புரிதலுக்கு வந்து நீங்கள் வந்து எப்படி சொல்கிறதுனா தள்ளப்படுவீங்க. அப்படி தள்ளப்பட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லாமே புரிய ஆரம்பிச்சிடும் போக போக. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. சரியா? உடனே வந்து நம்ம வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்னா வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் நீங்கள் வந்து தொடர்ந்து தொடர்ந்து நீங்கள் வந்து அதுலேயே இருந்துட்டு இருந்தீங்க, மூழ்கி இருந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சத்தியமாக வந்து நீங்கள் வந்து மாற்றலாங்க. நிறைய பேர் வந்து 12th fail movie பார்த்துருப்பீங்க, ஹிந்தி மூவி, தமிழ் டப்பில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவன் வந்து ஒரு கோலை நோக்கி போயிட்டுருப்பான். தடுக்கி தடுக்கி கீழே விழுந்துகிட்டே இருப்பான். அப்போ வந்து கூட இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா லைக் கூட ஒருத்தர் இருப்பார், ஒரு மோட்டிவேட் பண்ணுற ஒரு ஆள் இருப்பார். ரீஸ்டார்ட் பண்ணு, ரீஸ்டார்ட் பண்ணு, கீழே விழுந்துட்டியா பரவாயில்ல ரீஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க, கீழே விழுந்துட்டீங்க அப்படின்னா இயல்பு, தப்பு இல்லை. ஃபெயிலியர் நடந்தால் தான் நம்ம வந்து சக்ஸஸ் நோக்கி போகிறோம்னு சொல்லிட்டு அர்த்தம். விட்டுற வேண்டாம், ரீஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு ரீஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களோ நீங்கள் அந்த அளவுக்கு முன்னேறிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அர்த்தம். Because ஒரு 10-15 டைம் நீங்கள் வந்து ஃபெயில் ஆகி ரீஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த 10-15 டைம் நீங்கள் வந்து தோத்தது அர்த்தம் இல்லைங்க. நீங்கள் வந்து ஜெயிக்க போகிறதுக்கான அதை வந்து ஒரு படிகள் 15 படி நீங்கள் தாண்டி மேலே வந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அர்த்தமுங்க. 15 டைம் நீங்கள் தோற்றதுக்கான அந்த ஒரு அனுபவம் இருக்குல்ல, அதை வச்சுக்கிட்டு 16வது டைம் நீங்கள் ஜெயிப்பீங்க. உன் வாழ்க்கை உன் கையில். நன்றி நண்பா.